அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற ஒரு வழிகேட்ட அமைப்பை நாம் தொடர்ந்து சாடி வருவதையும், அந்த அமைப்பு முழுக்க முழுக்க ஒரு அடுத்த மதத்துடைய பிற மதத்துடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் பிற மதத்துக்கு பிற மதத்தினரோடு விவாதம் செய்யும்போது எந்த அடிப்படையில் விவாதம் செய்யணும்? இது உன்னத பாட்டான், இது மன்மத பாட்டால இருக்குது. ஒருத்தன் அவர்களுடைய மாதுளம் குலைகளை என்ன இதெல்லாம் பேச்சு, இதெல்லாம் இதெல்லாம் நீ ஒரு மார்க்க அறிஞர்களுக்கு அடையாளமா? அதை கூட ஏன் இதை தமிழ்நாட்டில் அல்ல உலகளாவிய அளவில் பைபிளில் இருக்கக்கூடிய விஷயங்களை பேசக்கூடியவர்கள் இருக்கதான் செய்யறாங்க. உங்க அளவுக்கு தரங்கட்டி யாரும் விளக்குறது இல்ல, உங்க அளவுக்கு தரங்கட்டி யாரும் விமர்சிக்கிறது இல்ல. பார்க்கிறவன் முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கு இதெல்லாம் வந்து சென்சார் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு, இதெல்லாம் சென்சார் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு பேரண்டல் செக்யூரிட்டி போடக்கூடிய அளவுக்கு டிஎன்டிஜே உடைய விவாதத்தை பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்காதீங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆபாசம், அசிங்கம், கேவலம், கொடுமை தான் அதில் இருக்கு டிஎன்டிஜே உடைய விவாதம் என்பது. அந்த விவாதத்தை பார்க்கக்கூடிய பொதுவான மக்கள் என்ன கேட்கிறாங்க, இவ்வளவு தரம் தாழ்ந்து இறங்கியா உங்க மார்க்கத்தை நீங்க ப்ரூவ் பண்ணணும் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய விஷயங்கள். இன்னும் சொல்ல போனா தினம் ஒரு தகவல் எல்லாருக்கும் தெரியும். அதை கேட்டோன்னு நிறைய பேர் சிரிப்பு வரும். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு முசீபத்து, தினம் ஒரு பலா, தினம் ஒரு கீபத்து, தினம் ஒரு புறம், இப்படி வைக்கலாம் அதுக்கு பேர். ஃபஜர் அப்படியே தொழுதுட்டு அப்படியே நாலு திக்கிற பண்ணிட்டு தினம் ஒரு தகவல்னு ஒரு நாலு குர்ஆன் ஆயத்தை வாசிச்சு சொல்லி கொடுத்து அதை அப்படியே ஒரு விளக்கம் கொடுத்து அதை அப்படியே கேட்டுட்டு இன்னைக்கு இதை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும்னு போனா அது தினம் ஒரு தகவல். யாரிடத்தில் யார் வந்து ஹோமோசெக்ஸ் செய்தார், யாரிடத்தில் யார் தொடர்பு வைத்துக் கொண்டார், யார் எந்த ஆணுக்கு பின்னால் போனார், யார் எந்த விடலை பையனை பார்த்து சைட் அடித்தார், இதாங்க தினம் ஒரு தகவல். உங்களுக்கு மார்க்கம்னா இவ்வளவு கேலியா போச்சா? பள்ளி வாசலில் ஃபஜ்ர் தொழுத பிறகு நின்று கொண்டு மக்களை வழிநடத்த வேண்டிய நீங்கள் அந்த வெந்த பூமியில் நொந்து பிழைக்கக்கூடிய மக்களிடத்திலே வசூல் செய்து வரக்கூடிய பணத்தில் மர்க்கசுகளை கட்டி வீடியோக்களை வாங்கி சேனல்களை டைம் எல்லாம் வாங்கி பாதிரியார்கள் குனிய வைத்து பெண்களை எப்படி பலூனுத சொல்லி கொடுத்தார்கள். கேவலமா இல்லையா பள்ளிவாசல் நின்றுகிட்டு? இதை விமர்சிக்கக்கூடிய வழி வகை இல்லையா உங்களுக்கு? தினம் ஒரு தகவல் என்ற அடிப்படையில் இவன் யார் ஒரு பெட்டை, இவன் ஒரு கோழை, இவனை நீங்க விவாதத்துக்காக கட்டி எடுத்து வச்சீங்கன்னு சொன்னா அவன் மறு நிமிஷமே ஓடி போயிருவான். இப்படியாங்க நீங்க பேசுறது? ஒரு சூனியத்தை பத்தி பேசுறாங்க. சூனியத்தை பத்தி பேச வரும்பொழுது இந்த சூனியத்தை நிரூபிக்க முடியாத, நிரூபிக்க திராணியற்ற சூனியக்காரர்கள் இப்படிதான் ஆரம்பிப்பீங்களா? உங்க வாதத்தையே முன்னால் ஆரம்பிக்கும் போது இப்படிதான் ஆரம்பிப்பீங்களா? அப்ப ஒரு விவாதத்திற்கான வழிமுறை தெரியாதவர்கள், ஒருவனை விமர்சிப்பதற்கான வரையறையை வரையறுக்க தெரியாதவர்கள், இவர்கள் எல்லாம் மார்க்கத்தை சொல்லி இந்த இஸ்லாத்தை கேவலப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் மக்களுக்கு முன்னால். இந்த டிஎன்டிஜே என்னும் வழிகேடும், இந்த பிஜே மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களும், இந்த பிஜே உடைய ரசிகர்களும், இந்த பிஜே உடைய ஆட்டு மந்தை கூட்டத்தையும் உருவாக்கி வைத்து இந்த சமுதாயத்தை துண்டாய் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி ஒருவனை காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியவர்கள் தான் இந்த பிஜே மதுஹபை பின்பற்றக்கூடிய வழி வழிகேடர்கள். இதை அடுத்து வரக்கூடிய இளம் தலைமுறையினர் சிந்திக்கும் தகுதி படைத்த மக்கள், அந்த அமைப்பிலேயே இருக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இதை யோசித்து சிந்தித்து பார்த்து இந்த பிஜே மதுஹபுக்கு ஒரு முடிவு கட்டி இந்த டிஎன்டிஜே எனும் வழிகேடை வழிகேடாக உணர்ந்து அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக.